வெறும் கறியாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா,
உங்களுக்கு எப்படி வேணுமா அப்படி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். Super super. இப்போ என்னண்ணா ஓ வறுவல் ரெடி பண்ண போகிறப்ப.
வறுவலுக்கெல்லாம் வெறும் கறியாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ கறி பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதே.
கறியெல்லாம் வெறும் கறியாக தான் இருக்கும், வாரம் இல்லாமல் இருக்கும்.
ஓ
வார இல்லைனாலும் வேண்டாம்னு சொல்லிட்டா நான் உளிச்சு எடுத்துக்கிட்டு வெறும் கறியாக போட்டு கொடுத்துருவேன், ஆட்டு கறி மாரி,
ஓகேண்ணா. ஆ ஓ ஆட்டுக்கறி மாரி வாரே இல்லாமல்.
வாரே இல்லாமல்.
நீங்கள் அப்படியே ஒரு பீஸ் ஒன்று அப்படியே காட்டுங்கண்ணா பார்க்கலாம் எப்படின்னு.
பீஸாக கட்டுமாண்ணா?
சும்மா ஒரு சின்னதாக ஒரு டெமோ.
இந்தாங்கண்ணா. வாரம் இல்லாமல் வேணா தரேன்.
இப்போ அதில் வார் இருக்கு.
இது வாரம் நான் எடுத்துக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு கிலோ சாம்பிள் போடுறேன்.
ஓகேண்ணா. Okay okay. ஏன்னா மக்கள் வந்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு வந்து எப்படி.
அதுக்கு தகுந்த மாதிரி
இப்போ அப்படியே அந்த வாரை வந்து அப்படியே எடுத்துருவீங்க.
நாங்கள் எடுத்துடுறோம்.
இப்போ அதான் வந்து கொழுப்பாண்ணா வாரு.
இது வாருங்கண்ணா, இது வாரு, இது விட்டுருங்க.
ஓகே ஓகே.
இந்தாங்க, கறியாக வேணா கறியாக தரோம்.
அட இப்படி ஒரு பீஸ் போட்டு விட்டு அப்படியே ஆட்டுக்கறி மாரி பயங்கரமாக இருக்கு பாருங்க. என்ன செக்கச்சவேர்னு இருக்கு கறி. சூப்பர்ண்ணா. கிலோ எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
460ண்ணா.
460க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே.
வெள்ளாட்டு கறி மாதிரி.
வெள்ளாட்டு கறி.